நான் கேள்வி கேட்குறேன்னு சொல்லல, முதல் கேள்வி. சரிப்பா, துதிகளின் மத்தியிலே வாசம் செய்கிறாருன்னு சொன்னீங்க, ஏன் வாசம் செய்கிறாரு? கேட்கலாம் ஜனங்களை கேள்வி, ஏன்?
ஏன் ஆண்டவர் துதிகளை பிரியப்படுறாரு? ஏன் ஆண்டவர் நம்முடைய துதிகளில வாசம் செய்வேன்னு சொன்னார்?
ஆமா ஆமா, அது வசனம் தானே.
அவர்கள் துதி,
அப்படியே வசனத்தை அழகா ஒப்பிக்கிறீங்க aunty. Good, God bless you. <laughs> துதி எனக்கென்று ஒரு ஜனத்தை ஏற்படுத்தினேன், அவர்கள் என் துதியை, ஆமா, அவங்க சொல்றதுனால எனக்கு பிடிக்குமா?
இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள்.
சரி, அப்புறம் விட்டுலாம். அப்ப துதிகளை நுகர்ந்த வாசனையாக அக்செப்ட் பண்ணிக்கிறேன்னு சொல்றாரு. ஒரு பலியை தான் ஆண்டவர் வந்து நுகர்ந்த வாசனையாக அக்செப்ட் பண்றதாக வசனம் சொல்லுது. ஆனா துதியை கர்த்தர் அக்செப்ட் பண்ணிக்கிறாரா?
அக்செப்ட் பண்ணிக்கிறார்.
Why God accept?
அவருக்கு பிரியமா இருக்கிறதுனாலயா?
அவருக்கு பிரியமா இருக்கிறது இல்ல, அப்படிதானே சொல்றீங்க?
ஏன் அவருக்கு பிரியமா இருக்குது?
ஏன் அவருக்கு பிரியமா இருக்குது துதி? அவருடைய பிள்ளைகள்னாலயா? அப்படியே வச்சுக்கலாம். அது கிடையாது. நான் சொல்லட்டா, கர்த்தர் துதிகளிலே பிரியம் கொள்ளுகிறார், துதிகளை நுகர்ந்த வாசனையாக ஏற்றுக்கொள்ளுகிறார். துதிகளின் மத்தியிலே வாசம் செய்கிற, ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில வாசம் பண்ணுகிறவர், ஆமா, துதிகளின் மத்தியிலே வாசம் செய்கிறார்னு சொல்லுது.
வாசம் செய்கிறார்.
Why? ஏன்னா இந்த உலகமும் அதன் நிறைவும் கர்த்தருடையது, வெள்ளியும் பொன்னும் கர்த்தருடையது.
கர்த்தருடையது.
நீ ஏதாவது கர்த்தருக்கு கொடுக்கறேன்னு சொன்னா அது எல்லாமே கர்த்தருடையது, அதுல இருந்து எடுத்து கொடுக்கிறோம். ஆனா உன்னுடையதாய் ஒன்று உன்னால கொடுக்க முடியும்னா வாதி, உன்னுடைய இருதயத்திலிருந்து ஒண்ணு கொடுக்க முடியும்னு சொன்னா அது துதி மாத்திரமே.
ஆமென். மாத்திரம்தான்.
அதனாலதான் போஸ்கானியஸ் ஃபால் அசைடு, அவருக்காக பாதத்துல விழுந்து கர்த்தரை துதிக்கணுங்க. ஏன்னா அதை தான் அவர் ஏற்றுக்கொள்றாரு. ஏன்னா அது உன்னுடையது. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, அது யாருடையது?
நீ ஏறெடுக்கிற துதி உன்னுடையது.
ஆமென். பக்கத்துல இருக்க துதி கிடையாது, இது உன்னுடைய துதி.
ஆமென்.
ஆமென் சொல்லுங்களேன்.
ஆமென்.
அதனால தான் அவர் துதிகளிலே பிரியம் கொள்ளுகிறார்.
பிரியப்படுகிற தேவனா இருக்கிறார்,
அதனால தான் அவர் நுகர்ந்த வாசனையாக ஏற்றுக்கொள்ளுகிறார்.
ஏற்றுக்கொள்கிறார்.
அதனால தான் அந்த துதிகளின் மத்தியிலே வாசம் செய்யும்படியாக வருகிறார். கரங்களை தட்டி ஆண்டவருக்கு சொல்ல போறோம்.
ஆமென். Thank you Jesus.
G கொடுத்துருங்களா? ஜி கொடுத்துருங்க. துதி உமக்கே அப்பா, உமக்கு துதி ஆண்டவரே.
Thank you Jesus. Amen.
நாங்க இருக்கிறதும் நிர்மூலமாகாமல் இருக்கிறதும் உங்க கிருபையா.
உம்முடைய கிருபை ஆண்டவரே இயேசுவே.
ஆமா, அதனாலதான் உங்களை துதிக்க வந்திருக்கிறோம்.
Yes Jesus.
ஆமா, நாங்க கொஞ்சம் பேரா இருக்கலாம், ஆனா எங்க மத்தியில பெரிய தேவன் இருக்கிறார், ஜாதிகளின் தகப்பன் இருக்கிறார், வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்த பரலோக தேவன் இந்த துதிகளிலே வாசம் பண்ணும்படியாக புறப்பட்டு வந்துட்டாரு.
Amen. Amen. Yes Jesus.
சிங்காசனத்துல அவரால் உட்கார முடியல. மதுரையில ஒரு கூட்டம் துதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. அந்த துதிகளுக்குள்ள அவர் வந்துட்டார். நல்ல கரங்களை ஜோரா.
Thank you Jesus. ஆண்டவரே, துதி உமக்கே, கனமுமக்கே,
ஓ கனமுமக்கே, புகழும் மேன்மையும் ஒருவருக்கே, துதி உமக்கே.
புகழும் மேன்மையும் ஒருவருக்கே. துதி உமக்கே, கனமுமக்கே,
லேமாரோ தோரே தேரடா ஷேகாலாரா. Fill this place, O Lord. Cover this place.
புகழும் மேன்மையும் ஒருவருக்கே.
Cover every single person in the name of Jesus. Oh, துதி உமக்கு இயேசுவே,
துதி உமக்கே,
We welcome you, Holy Spirit.
மேன்மையும்
ஒருவருக்கே துதி உமக்கே, கனம் உமக்கே, புகழும் மேன்மையும் ஒருவருக்கே. உமக்கே துதி, உமக்கே கனம். லேமராத்தோ ஓ ஷேகபராத்துரே தேரதாட ரஹலல்தரே மாரா.
உமக்கே இயேசுவே,
உமக்கே துதி, உமக்கே கனம், உமக்கே புகழ், என் இயேசுவே.
Oh, Jesus.